எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed second year fourth semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா நாலேஜ் அண்ட் கரிக்குலம் இந்த சப்ஜெக்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சப்ஜெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஃபோர் பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் ஃபோர்ல லாஸ்ட் கிளாஸ்ல ஒரு படிமங்கள் பத்தி பார்த்தோம். அதே மாதிரி இன்னைக்கும் ஒரு முக்கியமான டென் மார்க் கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போறோம். அந்த டென் மார்க் கொஸ்டின் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B Ed second year fourth semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் மொத்தமாக அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? அந்த நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு எப்படி எழுதுறமோ அந்த மாதிரி தான் நான் பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம கொஸ்டின் போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஃபோர்த் செமஸ்டர்ல அந்த முப்பத்தி ரெண்டு நாள் ஸ்டடி பிளான் சொல்லியிருந்தேன். அதில் ஃபர்ஸ்ட் நாலேஜ் அண்ட் கரிக்குலம் எடுக்க சொல்லியிருந்தேன். அதில் யூனிட் ஃபோர் ஃபர்ஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தேன். சரிங்களா? அந்த யூனிட் ஃபோர்ல லாஸ்ட் கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டென் மார்க் கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா கலைத்திட்டம் தயாரித்தலில் முன்மொழியப்படும் படிமங்கள், இந்த கொஸ்டின் தான் லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்துருந்தோம். அந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு படிமம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து டைலரின் கலைத்திட்ட விசாரணை படிமம், இதுதான் லாஸ்ட் கிளாஸ்ல நடத்திருந்தேன். இப்போ லாஸ்ட் கிளாஸ் நீங்க பார்க்கணும்னா நம்முடைய சேனல் போய் பிளேலிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஃபோல்டர் வைஸா கொடுத்துருப்பேன். இதுக்கு முன்னாடி நடந்த கிளாஸ் எல்லாமே நீங்க பார்த்துக்கலாம். கிளாஸை கவனிச்சுட்டு படிச்சீங்கன்னா நீங்க ஈஸியா படிச்சிடலாம். தென் இந்த கிளாஸை கவனிக்கிறப்ப உங்களுக்கு ஓனா எழுதுறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். கொஸ்டின் வந்து இன்டெரக்டா கேட்டா இல்ல படிக்காத கொஸ்டின் கேட்டா இந்த கிளாஸை கவனிச்சுட்டு ஓனா எழுதுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹில்டா தாபாவின் அடிநிலை காரணி படிமம், ஹில்டா தாபாவின் அடிநிலை காரணி காரிய காரண காரிய படிமம், இதைத்தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப இந்த டைலரின் கலைத்திட்ட விசாரணை படிமம், அதுல அவர் என்ன சொன்னார்னா ஒரு கலைத்திட்டத்தை உருவாக்குறப்ப அதுல என்னென்ன விஷயம் எல்லாம் கொண்டு வரணும், மாணவர்களுடைய மனநிலையை கொண்டு வரணும், சமுதாயத்தை கொண்டு வரணும், அதை வடிகட்டணும், அதுல சைக்காலஜியை கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஹில்டா தாபா அவர் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, இந்த ஹில்டா தாபாவின் அடிநிலை காரண காரிய படிமம், இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது டைலர் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா கலைத்திட்டத்தை எப்படி உருவாக்கணும், அதுல என்னென்ன விஷயத்தெல்லாம் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாடத்திட்டத்தை வடிவமைக்க வடிவமைக்கிறது வந்து அந்த பாடத்தோடைய வல்லுநர்கள்ட்ட கொடுக்கக்கூடாது, அந்த பாடம் எடுக்கிற ஆசிரியர்கள்ட்ட வந்து அந்த பாடத்திட்டத்தை வடிவமைக்கிற பொறுப்பு கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் அந்த ஆசிரியருக்கு ஆசிரியர் வந்து மாணவர்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அந்த பாடத்திட்டத்தை தயாரிப்பாரு. மாணவர்களுக்கு எப்படி கிளாஸ் இருக்கணும், அவங்களுக்கு என்னென்ன பொருள்கள்லாம் காட்டணும், அவங்களுக்கு வந்து செய்முறை பயிற்சி எப்படி கொடுக்கணும் அப்படின்றத ஆசிரியர் வந்து ஒரு மாணவருடைய மனநிலையை வந்து புரிஞ்சுக்குவாரு. ஸோ மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாடத்திட்டத்தை உருவாக்குவாரு. அப்படி உருவாக்குனா அந்த கலைத்திட்டம் சிறப்பாக இருக்கும், அந்த பாடத்திட்டம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. சரிங்களா? இப்போ ஒரு சொன்ன கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இவர் இவங்க சொன்ன அந்த கான்செப்ட் புரிஞ்சிச்சுல? அதாவது ஆசிரியர் தான் பாடத்திட்டத்தை உருவாக்கணும், அப்படி உருவாக்கினா தான் மாணவர்களுடைய மனநிலையை புரிஞ்சுட்டு அந்த ஆசிரியர் அந்த கலைத்திட்டத்தை உருவாக்க முடியும், அந்த பாடத்திட்டத்தை உருவாக்க முடியும். அப்படி உருவாக்குறப்ப அந்த பாடத்திட்டம் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நல்லா கவனிச்சுங்க. இப்ப சொன்னதை சொல்லிப்பாங்க. இப்ப பாருங்க, ஹில்டா தாபாவின் அடிநிலை காரண காரிய படிமம் என்பது பாருங்க பாடத்திட்ட மேம்பாட்டில், நான் சொன்ன பாத்தீங்களா, பாடத்திட்டத்தை தயாரிக்கிறது, அந்த பாடத்திட்ட மேம்பாட்டத்தில் ஆசிரியர்களின் ஈடுபாட்டை வலியுறுத்தும் ஒரு முக்கிய அணுகுமுறையாகும். இது நல்ல வார்த்தை சொல்ல வேண்டிய ஒரே வார்த்தை ஆசிரியர்கள், அந்த வார்த்தை வந்துடணும். ஆசிரியர்களின் ஈடுபாட்டை வலியுறுத்தும் ஒரு முக்கிய அணுகுமுறையாகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, இது ஆசிரியர்களின் அனுபவத்தையும் மாணவர்களின் தேவையையும் மையமாக கொண்டு பாடத்திட்டத்தை வடிவமைக்க உதவுகிறது. ஒரு ஆசிரியருடைய அனுபவத்தையும் மாணவருடைய தேவையும் இந்த ரெண்டையும் சேர்த்து வடிவமைக்கிறதுக்கு உதவியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அடுத்து பாருங்க, வழக்கமாக பாடத்திட்டங்கள் பெரும்பாலும் மேல்மட்ட அதிகாரிகளால், சொல்ல பாத்தீங்களா, ஒரு பாடத்திட்டம் அது யார் வல்லுநர் அவங்களால தான் இதுக்கு முன்னாடி பண்ணப்பட்டுச்சு. அது சொல்ற பாருங்க, பாடத்திட்ட வல்லுநர்கள், அதாவது நிர்வாகிகள், அந்த பாடத்துல வல்லுநர்கள் வடிவமைக்கப்பட்டு பின்னர் ஆசிரியர்களால் செயல்படுத்தப்படும். அந்த வல்லுநர்களால் வடிவமைக்கப்பட்டு அதுக்கப்புறம் ஆசிரியர்களால் செயல்படுத்த சொல்றாங்க. ஆனால் இந்த ஹில்டா தாபாவின் அடிநிலை அணுகுமுறை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது முக்கியமானதை பாக்ஸை கொடுத்துக்க பாருங்க. ஆசிரியர்களே பாடத்திட்டத்தை உருவாக்குவதில் முக்கியமாக பங்கு வகிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. இந்த இதை இந்த படிமத்தை பொறுத்தவரை ஆசிரியர் தான் வடிவமைக்கணும்னு சொல்றாங்க. சரிங்களா? ஏனெனில் வகுப்பறை சூழல், மாணவர்களின் தனிப்பட்ட தேவைகள், அவர்கள் கற்கும் முறை போன்றவற்றை ஆசிரியர்கள் தான் சிறந்த முறையில் புரிந்து கொள்கிறார்கள். சரிங்களா? அப்ப ஒரு ஆசிரியர் தான் பாடத்திட்டத்தை வடிவமைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இன்ட்ரோடக்ஷன். இப்போ உங்களுக்கு இந்த அடிப்படை விஷயம்லாம் புரிஞ்சிருச்சு. இப்போ நான் அனுப்புன நோட்ஸ்ல எப்படி இருக்கும் பாருங்க. இப்போ பாருங்க, நான் அனுப்புற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. இங்க பாருங்க, ஹில்டா தாபாவின் காரணங்கள். நான் சொன்ன அந்த இன்ட்ரோடக்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் அந்த இன்ட்ரோடக்ஷன் அப்படியே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பிறகு முக்கியமானது இதுதான். சரி சார், அப்படி ஆசிரியரை ஆசிரியர் தான் பாடத்திட்டத்தை உருவாக்கணும்னா ஏழு முக்கியமான விஷயத்தை ஆசிரியர் மைண்ட்ல வச்சு தான் அந்த பாடத்திட்டத்தை உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏழு விஷயம் சொல்லிட்டாவே இந்த கேள்வி முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இப்போ உங்களுக்கு டவுட் வரும், சார் இந்த கேள்வி டென் மார்க் டென் மார்க்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஏன்னா மூணு கேள்வி சொல்லியிருந்தேன், மூணு சேர்த்து ஒரே கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குன்னா இதையும் ஃபைவ் மார்க்ல கேட்க வாய்ப்பு இருக்கு, டென் மார்க்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த ஏழு படிநிலைகள் என்ன? ஃபர்ஸ்ட் ஒன்று, மாணவர்களின் தேவைகளை கண்டறிதல். நல்லா கவனிச்சுங்க, மாணவர்களின் தேவைகள், மாணவர்களுக்கு என்ன தேவை, ஸோ அவங்க தேவையை புரிஞ்சுக்கிட்டு பாடத்திட்டத்தை உருவாக்கினா அவங்களால ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். அதான் மாணவர்களின் தேவைகளை கண்டறிதல். செகண்ட் பாருங்க, மாணவர்களின் தேவைகளின் அடிப்படையில் குறிக்கோள்களை தெரிவு செய்ய, அவங்களுடைய தேவையை அடிப்படையாக வச்சுதான் பாடத்திட்டத்தோட குறிக்கோளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மூணு பாருங்க, குறிக்கோள்களை அடைந்திடும் வகையில் பாடப்பொருட்களை தேர்வு செய்தல், தேர்வு செய்யப்படும் பாடப்பொருட்களை ஏற்புடையதாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருத்தல் வேண்டும். அந்த தேர்வு செய்ய பாடம் வந்து ஏற்புடையதா ஏத்துக்கிற மாதிரி இருக்கணும், முக்கியத்துவமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நாலாவது பாருங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட பா பாடப்பொருட்களை மாணவர்களின் முதிர்ச்சி, ஆர்வம் மற்றும் கல்வி தேர்ச்சிக்கு ஏற்ப முறைப்படுத்தி ஒழுங்குற அமைத்தல் முக்கியம். இந்த ஒழுங்குறன்ற வார்த்தை வரும். ஏன்னா அங்க தொட்டு இங்க தொட்டு நடத்தினா புரியாது. ஒழுங்குறனா வருஷப்படி இருக்கணும், சரிங்களா? ஒன்னை புரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்த டாபிக் வரணும். ஏன்னா அடுத்த இந்த முதல்ல புரியாம அடுத்த டாபிக் வந்தோம்னா அதோட தொடர்ச்சி வந்து வராது. அதுதான் ஒழுங்குற அமைத்தல். அப்படி தேர்வு செய்யப்பட்ட பாடத்திட்டத்தை கரெக்டாக மாணவருடைய ஆர்வத்துக்கு ஏற்பவும் அதை ஒழுங்குற அமைத்தல் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க, பாடப்பொருளை தகுந்த கற்பித்தல் முறையை கையாண்டு மாணவர்களிடம் சேர்ப்பித்தல். கற்பித்தல் முறையை கையாளணும், சரிங்களா? அதுதான் ஒரு ஆசிரியர் ரொம்ப முக்கியம். மாணவருக்கு எப்படி புரிய வைக்கணும் அப்படின்றத ஒரு ஆசிரியர் புரிஞ்சுக்கணும். கடைசி ஃபர்ஸ்ட் பெஞ்சில இருந்து கடைசி பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும், ஃபர்ஸ்ட் பெஞ்சில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் மைண்டில் வச்சுக்கூடாது. நம்ம அதிகபட்ச பார்வை கடைசி பெஞ்சில் தான் இருக்கும். அவன் ஃபர்ஸ்ட் பெஞ்சில இருந்து கடைசி பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் புரியுற மாதிரி தான் நடத்தணும், சரிங்களா? அதான் சொல்ல பாருங்க, பாடப்பொருளை மிகுந்த கற்ப தகுந்த கற்பித்தல் முறையை கையாண்டு மாணவர்களிடம் சேர்ப்பித்தல். அதாவது மாணவர்களின் பாடப்பொருளோடு இடைவினையாற்றிட பொருத்தமான வாய்ப்புகளை தேர்வு செய்தல், பொருத்தமான வாய்ப்புகளை தேர்வு செய்தல் அப்படின்னு சொல்றாங்க. ஆறாவது பாருங்க, பாடப்பொருள்களை வரிசைப்படுத்தி அமைத்திடும் போன்றே கற்றலுக்குரிய செயல்பாடுகளையும் அனுபவங்களையும் வரிசைப்படுத்தி தருதல் வேண்டும். ஒரு பாடத்திட்டத்தை வடிவமைச்சிட்டோம், அதுக்கான செயல்பாடுகள் கொடுக்குறப்ப அதையும் வரிசைப்படுத்தி ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. லாஸ்ட் ஏழாவது பாயிண்ட் பாருங்க, கலைத்திட்ட செயல்பாட்டினை மதிப்பிட்டு எக்குறிக்கோள்கள் அடையப்பட்டன என தீர்மானித்தல். மதிப்பிட்டு சொன்னேன், அவங்க டெஸ்ட் வைப்பாங்க, வீக்லி டெஸ்ட் வைப்பாங்க, மந்த்லி டெஸ்ட் வைப்பாங்க, குவார்டர்லி எக்ஸாம் எல்லாம் வைப்பாங்களா, அது எக்ஸாம் அதே மாதிரி தான் மதிப்பிட்டு அதை புரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க, சரிங்களா? இதுதான் இந்த அம்மையார் கொடுத்தா அந்த ஏழு படிநிலைகள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ நான் வந்து அனுப்புற நோட்ஸ் எடுத்து பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும், சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.